ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸ்டே வித் மீல எபிசோட் 23 பார்க்கலாமா? எபிசோட் ஸ்டார்டிங்கே நம்ம சூயும் ஊபியும் காரில் பேசிகிட்டே போகிறாங்க. அப்போது ஊபி சூயுக்கிட்ட, எங்கள் அப்பா கிட்டே நிறைய நேரம் பேசின மாதிரி இருந்துச்சு, அப்படி என்ன தான் பேசினேன்னு கேட்க உடனே சூயு, ஒன்றும் இல்லை, நீ வருங்காலத்தில் பைலட் ஆகணும்னு ஆசைப்பட்டல, அந்த விஷயத்தை தான் உங்கள் அப்பா கிட்ட சொன்னேன்னு சொல்ல உடனே ஊபி, எதுக்காக இப்படிலாம் சொன்னேன், எங்கள் அப்பாவுக்கு இதெல்லாம் பிடிக்காது, கண்டிப்பாக சப்போர்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்ல உடனே சூயு, இல்லை இல்லை உங்கள் அப்பா வந்து சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக் காமிக்கிறாங்க. நம்ம சூயுவும் ஊபியோட அப்பாவும் பேசிகிட்டு இருக்காங்க. ஊபியோட அப்பா நம்ம சூயு கிட்ட, இல்லை இல்லை இதெல்லாம் ஒத்து வராது, கண்டிப்பாக என்னோட பையனால் பைலட் ஆக முடியாதுன்னு சொல்ல சூயுவும், இல்லை அங்கிள் அப்படிலாம் சொல்லாதீங்க, இப்போ ஊபி நல்லாவே படிக்க ஆரம்பிச்சிட்டான், அவனால் கண்டிப்பாக முடியும்னு சொல்ல அதுக்கு அப்பாவும், எனக்கு தெரியும் ஊபியால் முடியும்னு, ஆனால் எதுக்காக சொல்கிறேன்னா பைலட் ஆகிறதுக்கு ஊபி நிறையவே கஷ்டப்படணும்னு சொல்ல உடனே சூயு கேட்குறான், அங்கிள் நீங்கள் ஊபி கஷ்டப்படுவான்னு நினச்சி வருத்தப்படுறீங்க தானேன்னு கேட்க அதுக்கு அப்பாவும், ஆமாப்பா யார் தான் பையனை பற்றி வருத்தப்படாமல் இருப்பாங்க, என்னோட பையன் பைலட் ஆகிறதுக்கு இவ்வளோ கஷ்டத்தை தாங்கிப்பானான்னு எனக்கு தோணலைன்னு சொல்ல அதுக்கு சூயு, இல்லை அங்கிள் ஊபி கண்டிப்பாக ஜெயிச்சு காட்டுவான், எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு போயிருப்பான். ஃப்ளாஷ்பேக் முடிஞ்சு போச்சு. இப்போது நம்ம ஊபி சூயு எல்லாருமே உட்காந்துருப்பாங்க. ஊபி என்ன பண்ணுவான்னா தியா கூட சேர்ந்து வானத்தில் நட்சத்திரத்தை எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருப்பான். ஆனால் நம்ம சூயு வந்து ஊபியே பார்த்துட்டே இருப்பான். அப்போது தியா பாப்பா இதை பார்த்துடுறா. தியா பாப்பா நேராக சூயு கிட்ட, சூயு அண்ணா நீங்கள் எதுக்கு ஊபியவே பார்த்துட்டு இருக்கீங்கன்னு கேட்க உடனே சூயு, இல்லை தியா பாப்பா நம்ம ஊபி வந்து சீக்கிரமாகவே பைலட் ஆக போகிறான், அதுவும் பெரிய காலேஜுக்கு போக போகிறான்னு சொல்ல இதை கேட்டு நம்ம ஊபிக்கு ஷாக்கு. ஊபி நேராக சூயு கிட்ட போய், டே என்னடா சொல்கிறேன், நான் எப்போ சொன்ன பெரிய பைலட் ஆக போகிறேன், நான் ஏதாட்டும் சின்ன காலேஜில் சேர்ந்து ஏதாட்டும் சின்ன பைலட்டை தான் ஆக போகிறேன்னு சொல்ல சூயு சொல்கிறான், இல்லை இல்லை நீ கண்டிப்பாக ஒரு பெரிய பைலட்டை தான் ஆகணும், அது மட்டும் இல்லாமல் இப்போ நீ நல்ல மார்க் தானே எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு சொல்ல ஊபி சொல்கிறான், டே நல்ல மார்க் எடுக்கலாம், அதுக்குன்னு ரொம்ப நல்ல மார்க்லாம் என்னால் எடுக்க முடியாது, அந்த பைலட் ஆகிறதுக்கு ஃபஸ்ட்டு மார்க் எடுக்கணும், என்னால் எப்படி ஃபஸ்ட்டு மார்க் எடுக்க முடியும்னு சொல்ல சூயு ஊபி கணத்தில் கையை வச்சுட்டு அப்படி வானத்தை பார்த்த மாதிரி, ஊபி உனக்கு ஞாபகம் இருக்கா, நீ என்கிட்ட என்ன சொன்ன, உனக்கு ஒரு பெரிய பைலட் ஆகணும்னு ஆசைப்பட்டேன்னு சொன்னல, அது மட்டும் இல்லாமல் பைலட் ஆகி எனக்கு வானத்துலேருந்து நட்சத்திரத்தெல்லாம் கொண்டு வந்து தரேன்னு சொன்னேன், ஆனால் இப்போ பைலட் ஆக மாட்டேன்னு சொல்கிற, என்ன உன்னோட ஆசையை நிறைவேற்ற மாட்டியா? சரி நீ இதுக்கு முன்னாடிலாம் நிறைய ஆசைப்பட்டிருப்பல, உன்னோட பெரிய ஆசை என்னதுன்னு சொல்ல உடனே ஊபி, உனக்கு தெரியாதா என்னோட பெரிய ஆசை அங்கே இருக்க பற்றியா, அந்த மரத்தடிக்கல நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து எழுதி வச்சோம்ல, அதுதான் எனக்கு நிறைவேறணும்னு ரொம்ப ரொம்ப ஆசை, வேற எந்த ஆசையும் கிடையாதுன்னு சொல்ல உடனே சூயு, எனக்கு தெரியும் ஊபி உன்னோட ஆசை என்னதுன்னு, ஆனால் என்னோட ஆசையை நீ புரிஞ்சுக்கணும்ல, நீ கடைசி முடியும் என் கூட இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், நீ வந்து சின்ன பைலட் ஆனால் எப்போ பார்த்தாலும் எல்லா ஊருக்குமே போயிட்டு வரணும், என்னை விட்டு ரொம்ப ரொம்ப தூரமாகவே இருக்கணும், அதே இது நீ அஸ்ட்ரோனட் ஆகிட்டேன்னா நீ கிட்டவே இருக்கலான்னு சொல்ல இது எல்லாத்தையுமே தியா பாப்பா கேட்டு ஊபி கிட்ட, ஊபி அண்ணா நீங்கள் இங்கே தான் இருக்கணும், எங்கேயுமே போயிடாதீங்கன்னு சொல்ல அதுக்கு ஊபி, எனக்கும் போக ஆசை இல்லை, ஆனால் என்னால் எப்படி தான் ஃபஸ்ட்டு மார்க் எடுக்க முடியும்னு சொல்ல சூயு ஊபி கிட்ட அதெல்லாம் கண்டிப்பாக நீ ஃபஸ்ட் மார்க் எடுத்துருவ, அதுக்காக நான் ஒரு பெரிய பிளான் வச்சுருக்கேன்னு சொல்ல ஊபியும் அப்படி என்னடா பிளான் வச்சுருக்கேன்னு கேட்ட உடனே சூயு அப்படியே எந்திரிச்சு அச்சச்சோ தூங்குற டைம் ஆயிடுச்சு, நான் தூங்க போகிறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து குடுகுடுன்னு ஓடிட்டான். இதை பார்த்த ஊபி சூயு நீ சொல்லிட்டு போ சொல்லிட்டு போன்னு சொல்லிட்டு பின்னாடியே ஓடிட்டே போகிறான். அதுக்கப்புறம் கிளாஸை தான் காமிக்கிறாங்க. கிளாஸில் நம்ம ஊபி ஃபுல்லுமே படிச்சுட்டே இருக்கான். நம்ம சூயு அப்படியே ஊபி திரும்பி பார்த்துட்டு சிரிச்சுட்டே அவன் படுத்து தூங்கிறான். அடுத்த நாள் நம்ம வீட்டில் தான் காமிக்கிறாங்க. வீட்டில் நம்ம ஊபி வந்து படிச்சுட்டே இருக்கான். அப்போ சூயு என்ன பண்ணுறான்னா ஒரு கம்பை வச்சு நேராக ஊபியை அடிச்சுட்டு, ஊபி உனக்கு இப்போ தானே இந்த சம்மை சொல்லி தந்தேன், அதுக்குள்ளேயும் மறந்துட்டியா, தப்பு தப்பாக போடுறேன்னு சொல்ல ஊபி இல்லை இல்லை நான் கரெக்டாக தான் போடுறேன், ஆனாலும் நீ வேறு சம்மு தானே சொல்லி தந்த, இது வேறு சம்மு, அதனால தான் தப்பாக வந்திருக்குன்னு சொல்ல சூயு டே அப்படிலாம் இல்லைடா, ஏற்கனவே சொல்லி தந்த சம் மாதிரி தான், என்ன நம்பரை தான் மாற்றி போட்டிருக்கேன்னு சொல்ல அதுக்கு நம்ம ஊபி வந்து காமெடி பண்ணிட்டு இருக்கான். என்ன சொல்கிற, இங்கே பாரு முட்டையில் வெங்காயம் போடலாம், அதே முட்டையில் தக்காளி போடலாம், ஆனால் ரெண்டுமே வேறு வேறு தானே, நீ என்கிட்ட ஏமாத்தாத, நீ முதல்ல இருந்து சொல்லித்தான்னு சொல்ல சூயு வந்து சரி சரின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் கிளாஸ் ரூமை தான் காமிக்கிறாங்க. கிளாஸ் ரூமில் நம்ம சூயுவும் அவனோட ஃப்ரெண்டும் பேசிகிட்டு இருக்காங்க. சூயு அவனோட ஃப்ரெண்டு கிட்ட என்னடா திரைப்பட நடிகன் ஆகிறதுக்கு இன்டர்வியூக்கு போனல அது என்னாச்சுன்னு கேட்க உடனே ஃப்ரெண்டு அதை ஏன்டா கேட்குற, நான் பாஸ் ஆகிட்டேன், அது என்னாலே நம்ப முடியல, உன்னாலேயும் கண்டிப்பாக நம்ப முடியாதுதான் நினைக்கிறேன். அங்கே என்ன நடந்துச்சு தெரியுமா, மொதல் இன்டர்வியூவில் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு நினச்சேன், ஆனால் அந்த இன்டர்வியூ எடுக்கிறவங்களுக்கு என்னை பார்த்த உடனே ரொம்ப ரொம்ப பிடிச்சி போச்சு, ஏன்னா நான் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கேன் பார்த்தியா. அப்புறம் ரெண்டாவது இன்டர்வியூ வச்சாங்க, மூணாவது இன்டர்வியூ வச்சாங்க, எல்லாத்துலேயுமே நான் பாஸ் ஆகிட்டேன். இன்னும் ஒரே ஒரு இன்டர்வியூ மட்டும் தான் இருக்குது, அதுவும் எக்ஸாம், எப்படியாட்டும் பாஸ் ஆனால் போதும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கேன். இது எல்லாத்தையுமே யார் பார்த்துட்டு இருக்காங்கன்னா நம்ம ஊபி. ஊபிக்கு செம கடுப்பாக இருக்குது. இந்த ஃப்ரெண்டு வந்து நம்ம சூயு கிட்ட பேசினானே அவனுக்கு வந்து ரொம்ப பொறாமையாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஊபி எந்திரிச்சு நல்லா முறைச்சிக்கிட்டு அந்த ஃப்ரெண்டு கிட்ட போய் எந்திரி எந்திரி, இப்போ நான் தான் சூயு கிட்ட உட்காந்து படிக்க போகிறேன்னு சொல்லிட்டு உட்காந்துக்கிட்டான். அந்த ஃப்ரெண்டு பயத்தில் எந்திரிச்சு போகிறான். அதுக்கப்புறம் என்ன நினச்சோன்னு தெரியல, மறுபடியும் ஊபி கிட்ட போய் டேய் மச்சான் உன்கிட்ட thanks சொல்லணும்டா, எதுக்கு தெரியுமா, நீ 2 நாளைக்கு முன்னாடி என்னை அடிச்சு தெரியுமா, அதனால தான் நான் இப்போ நடிகனாகிற இன்டர்வியூவில் பாஸ் ஆகிட்டு வந்திருக்கேன். எதுக்காக தெரியுமா, என்னோட முகம் எல்லாம் வீங்கி போய் இருந்துச்சா, ஆனால் அந்த டேரக்டர் எல்லாருக்குமே என்னை பார்த்த உடனே ரொம்ப ரொம்ப பிடிச்சிட்டு, ஏன்னா நான் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கேன் பார்த்தியான்னு சொல்ல உடனே ஊபி ஓ அப்படியா, எனக்கு தெரிஞ்சு உன் கன்னத்தில் இன்னொரு அறை கொடுத்தா நீ இன்னொரு இன்டர்வியூவில் கூட செலக்ட் ஆயிடுவ போல இருக்கு, என்ன அறை கொடுக்குவான்னு சொல்ல அதுக்கு ஃப்ரெண்டு வேண்டாம் சாமி அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு ஓடிட்டான். சேம் டைம் வீட்டை தான் காமிக்கிறாங்க. வீட்டில் நம்ம ஊபியும் சூயியும் படிச்சுட்டு இருக்காங்க. சூயு தான் நம்ம ஊபிக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கான். அப்போ ஊபி சூயு கிட்ட சே நீ எவ்வளோ அழகாக டியூஷன் எடுக்கிற தெரியுமா, ஒன்னே மாதிரி ஏன் கிளாஸ் டீச்சர்லாம் எடுக்க மாட்டேங்கிறாங்க, அவங்க சொன்னால் எனக்கு சுத்தமாகவே புரிய மாட்டேங்குன்னு சொல்ல அதுக்கு சூயு யார் சொன்னாலும் புரியும், ஆனால் அவங்க சொன்னால் கவனிக்க மாட்டேங்கிற, ஆனால் நான் சொன்னால் மட்டும் கவனிக்கிறேன், என்கிட்ட என்ன இருக்கோ எனக்கும் தெரிலன்னு சொல்ல உடனே ஊபி எனக்கும் தெரில உன்கிட்ட என்ன இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே ஊபி சூயுவை பார்த்து சைட் அடிச்சுட்டே இருக்க சூயுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. கொஞ்ச நேரம் கழித்து நம்ம சூயு நல்லா தூங்கிட்டு இருக்கான். ஊபி அப்படியே சூயுக்கிட்ட போய் அவன் தூங்குற அழகை ரசித்து அவன் கிட்டே போய் அப்படியே கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கலான்னு சொல்லிட்டு போகும்போது கரெக்டாக சூயு எந்திரிச்சிடான். சூயு ஊபிக்கிட்ட என்ன படிக்கலையான்னு கேட்க அதுக்கு ஊபி கேட்கான், ஆமாம் சூயு, ஏன் நீ டயர்டாக இவ்வளோ சீக்கிரம் தூங்குற, நீ எப்போவுமே தூங்க மாட்டியேன்னு சொல்ல அதுக்கு சூயு, ஒன்றும் இல்லை, நான் உனக்காக தான் நிறைய நோட்ஸ் எல்லாமே எடுத்தேன், நீ இதை பார்த்து படிப்பல்லன்னு சொல்ல இதெல்லாம் கேட்கும்போது நம்ம ஊபிக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்குது. சூயு சரி சரி இந்த இது எல்லாத்தையுமே படி, நான் தூங்க போகிறேன், நான் எப்போவுமே இவ்வளோ டயர்டாக இருந்ததே கிடையாது தெரியுமா, பாய் குட் நைட் சொல்லிட்டு சூயு தூங்கிட்டான். இதை பார்த்த ஊபி நேராக சூயு கிட்ட உட்காந்துட்டு சூயு பார்த்துக்கிட்டே படிக்க ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் நம்ம கிளாஸ் ரூமை தான் காமிக்கிறாங்க. கிளாஸ் ரூமில் மார்க்லாம் வந்துட்டு போல இருக்குது, எக்ஸாம் முடிஞ்ச மார்க்கு. அப்போ எல்லாருமே ஓடி போய் பார்க்குறாங்க. மொதல் ஆளாக யார் பார்க்குறாங்கன்னா நம்ம சூயு தான். இதை பார்த்து சூயுவோட ஃப்ரெண்டு, என்னடா இவன் எப்பவுமே மார்க் பார்க்க மாட்டானே, ஏன்னா இவன் தான் ஃபஸ்ட்டு மார்க் எடுப்பான், என்ன ஆச்சரியமாக மார்க் ஓடி போய் பார்க்குறான்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்க இங்கே சூயு மார்க்கை எல்லாத்தையுமே பார்த்துட்டு ஒரு மாதிரி சோகமாக நேராக ஊபி முன்னாடி உட்காந்து அப்படி பார்த்துட்டே இருக்க உடனே ஊபி, என்ன மார்க் கம்மியாயிட்டா, ஆனால் இந்த தடவை நான் நல்லா தான் எழுதினேன், எப்படி ரொம்ப கம்மியாயிட்டுன்னு சொல்ல அதுக்கு சுயு, இல்லை நீ போன தடவையோட இந்த தடவை நல்ல மார்க் தான் எடுத்திருக்க, ஆனால் நீ இதோட 40 மார்க் எனக்கு அதிகமாக எடுத்து கொடுத்தேன்னா நான் உனக்கு ஒரு கிஃப்ட்டு தரேன்னு சொல்ல ஊபியும் ரொம்ப ஆர்வமாக அப்படி என்ன கிஃப்ட்டு தரப்போகிறேன்னு கேட்க சூயு இங்கே வாயேன் இங்கே வாயேன்னு சொல்லிட்டு ஊபியை கிட்ட கூப்பிட்டு காதில் ஏதோன்னு சொல்கிறான். சொன்னதுக்கப்புறம் நம்ம ஊபிக்கு அவ்வளோ சந்தோஷம், என்ன சொன்னாலும் காமிக்கலை. அதுக்கப்புறம் நம்ம ஊபி ஃபுல்லுமே படிப்பு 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 தான். கிளாஸ் ரூமில் உட்காந்து படிச்சுட்டு இருக்கான், வீட்டில் உட்காந்து படிச்சுட்டு இருக்கான். ஆனால் படிச்சுட்டு இருக்கும்போது நம்ம சூயும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்கன்னா இந்த ஊபி என்ன பண்ணுவான்னா சூயு அப்படியே பார்த்து ரசிச்சுக்கிட்டே படிச்சுட்டே இருப்பான். லவ் ஒரு பக்கம் இருந்தாலும் படிப்பும் ஒரு பக்கம் இருக்குது. அதுக்கப்புறம் கிளாஸ் ரூமை தான் காமிக்கிறாங்க. டீச்சர் எல்லாருக்கிட்டையுமே சரி கொஞ்ச நேரம் உங்களுக்கு இன்டர்வெல் விட போகிறாங்க, எல்லாருமே வெளியே சுற்றாதீங்க, ஏன்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே எக்ஸாம் வரப்போதில் உங்களோட உடம்பை பார்த்துக்கணும்னு சொல்ல உடனே கிளாஸ் பசங்க எல்லாருமே குடு குடுன்னு வெளியே போயிட்டாங்க. ஆனால் நம்ம ஊபி இருக்கான்ல அவன் மட்டும் படிச்சுட்டே இருக்கான். இதை பார்த்தா நம்ம சூயுவோட ஃப்ரெண்டு சூயுக்கிட்ட, டே என்னடா மச்சான் அதிசயமாக ஊபி வந்து படிச்சுட்டே இருக்கான்னு சொல்ல சூயுவும் அப்படி பின்னாடி ஊபியை பார்த்துட்டு அப்படியே சிரிச்சுட்டே உட்காந்துட்டே இருக்கான். அதுக்கப்புறம் சூயு வெளியே சைக்கிளில் போயிட்டு இருக்கான். அங்கே தான் ஃப்ரெண்டு வரான். ஃப்ரெண்டை பார்த்த சூயு, டே மச்சான் எப்படி இருக்கேன்னு கேட்க உடனே ஃப்ரெண்டு நான் நல்லா தாண்டா இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கான். சூயு கேட்குறான், ஆமாம் நீ காலேஜில் என்ன படிக்க போகிறேன்னு சொல்ல உடனே ஃப்ரெண்டு அப்படி சோகமாக முகத்தை வச்சுட்டு, அதை ஏன் கேட்குற, எங்கள் அப்பா ரொம்ப ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க, எங்கள் அப்பா என்ன சொல்கிறாங்க தெரியுமா, என்ன மிலிட்ரியில் சேர சொல்கிறாங்க, என்னை பார்த்தா மிலிட்ரியில் சேர உடம்பு மாதிரியா இருக்குது, ஊதி விட்டாலே பறந்துடுவேன், ஆனால் எங்கள் அப்பா என்ன போய் மிலிட்ரியில் சேர சொல்கிறாங்க, அதுக்கும் ஒரு காரணம் சொல்கிறாங்க பாரேன், என்னோட குடும்பத்தில் யாருமே மிலிட்ரியில் சேர்ந்ததே கிடையாதான். அதனால எங்கள் அப்பாவுக்கு ஒரு பெரிய ஆசை, இதை எப்படியாட்டும் மிலிட்ரியில் சேர்த்து அதில் பெருமை பண்ணுமா. உனக்கு ஒன்று தெரியுமா, நேற்று தான் மிலிட்ரிக்கு எக்ஸாம் எழுதுறதுக்காக அப்ளை பண்ணிட்டு வந்திருக்கேன். எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, நான் என்ன பண்ணுறதுனே தெரிலன்னு சொல்ல உடனே சூயு சிரிச்சுக்கிட்டு அந்த ஃப்ரெண்டுக்கிட்ட, டே மச்சான் கவலைப்படாத, நீலாம் மிலிட்ரிக்கு போகவே மாட்ட. ஏன் சொல்கிற தெரியுமா, நீ எந்த எக்ஸாம்லேயும் பாஸ் ஆக மாட்ட, அதனால ஜாலியாக இருடான்னு சொல்ல ஃப்ரெண்டும் அப்படி நடந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு சோகமாகவே நடந்து போகிறான். அதுக்கப்புறம் இங்கே வீட்டை தான் காமிக்கிறாங்க. வீட்டில் நம்ம ஊபி வந்து எக்ஸாம் எழுதி பார்க்குறான். அதாவது டைம் வச்சு எழுதி பார்ப்பாங்களே, இந்த டைம்குள்ளே முடிக்கணும்னு அந்த மாதிரி எழுதிட்டு இருக்கா. அங்கே யார் வராங்கன்னா கசின் தான். கசின் நேராக ஊபி பின்னாடி வந்து, என்ன ஆச்சரியமாக இருக்குது, எப்போ பார்த்தாலும் உன் பின்னாடி கொடுக்கு மாதிரி ஒருத்தன் சுற்றிட்டே இருப்பானே, அவன் பேர் கூட சூயு சூயு சூயுவை காணும், அதிசயமாக இருக்குன்னு சொல்லிகிட்டே இருக்க உடனே ஊபி எதுவுமே பேசாமல் அமைதியாகவே உட்காந்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் கசின் வந்து, ஊபி உன்கிட்ட தான் பேசுகிறேன், என்ன எழுதிட்டே இருக்கேன்னு சொல்ல அதுக்கு ஊபி, கசின் உங்களுக்கு தெரியாதா, எக்ஸாம்னா இப்படி தான் இருக்கும், நான் எக்ஸாமுக்கு எழுதி பழகுறேன், எனக்கு டைம் ரொம்ப முக்கியம்னு சொல்ல இதை கேட்ட கசின் செம கடுப்பாயிட்டான். கசின் ஊபி கிட்ட, ஊபி உன்னோட டைம் மட்டும் தான் முக்கியமா, அப்போ என்னோட டைம்ல முக்கியம் இல்லையா, என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, இங்கே பாரு, நான் இப்போ ஒரு நிமிஷம் உன்கிட்ட பேசினா கூட அதுக்கு பதிலாக என்னோட கம்பெனியில் நான் எத்தனையோ கோடி சம்பாதிச்சிருப்பேன், ஆனால் உனக்கு உன்னோட டைம் தான் முக்கியம் அப்படி தானேன்னு கேட்க அதுக்கு ஊபி சரி சரி விடுங்க, இப்போ என்னதான் சொல்ல வந்தீங்கன்னு சொல்ல கசினும் நேராக ஊபி பக்கத்தில் போய் உட்காந்துட்டு, ஊபி நான் இன்னுமே 2 வாரத்தில் லண்டன் போக போகிறேன், உன்னையும் கூப்பிட்டு போக போகிறேன், உன்னோட அப்பா கிட்ட கூட பேசியாச்சு, அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டுக்கு போனதுக்கப்புறம் நீ ஒரு பெரிய காலேஜில் சேர்ந்து நான் படிக்க வைக்கிறேன்னு சொல்ல ஊபி இல்லை நான் வரமாட்டேன், இங்கே இருக்க காலேஜ்லேயே நான் படிச்சுக்கிறேன்னு சொல்ல அதுக்கு கசின் சிரிச்சுக்கிட்டே, என்ன ஊபி காமெடி பண்ணிட்டு இருக்கியா, நீ எடுக்கிற மார்க்குக்கு உனக்கு இங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சின்ன காலேஜை தான் கிடைக்கும், ஆனால் வெளிநாட்டுக்கு வந்தால் உனக்கு பெரிய காலேஜில் சீட்டு வாங்கி கொடுப்பலன்னு சொல்ல அதுக்கு நம்ம ஊபி சிரிச்சுக்கிட்டே, இல்லை இல்லை நான் இனிமேல் நல்ல மார்க் வாங்க போகிறேன், நான் ஃபஸ்ட்டு மார்க் எடுத்து நல்ல காலேஜுக்கு போக போகிறேன்னு சொல்ல கசின் சிரிச்சுக்கிட்டே, ஊபி என்ன காமெடி பண்ணுறியா, உன்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், உன்னாலெல்லாம் ஃபஸ்ட்டு மார்க் எடுக்க தெரியாது, நான் உன் கூடவே இவ்வளோ வருஷம் பழகிருக்கேன், எனக்கு தெரியாத உனக்கு எது பண்ண முடியும் பண்ண முடியாதுன்னு சொல்ல உடனே ஊபி உங்களுக்கு தெரியாது என்னால் எது பண்ண முடியும் பண்ண முடியாதுன்னு சூயுக்கு மட்டும்தான் தெரியும்னு சொல்ல இந்த கசினுக்கு செம்ம கடுப்பாகுது. கசின் நேராக ஊபி கிட்ட, ஊபி சரி நீ சொல்கிறது கரெக்டு தான், ஒருவேளை உன்னால் அந்த ஃபஸ்ட்டு மார்க் எடுக்க முடியலன்னா நீ என் கூட லண்டனுக்கு வந்துடணும் சரியான்னு கேட்க ஊபி இல்லை என்னால் முடியாது, நான் ஒருவேளை நல்ல மார்க் எடுக்கலைனாலும் கடைசி முடியும் சூயு கூட தான் இருப்பேன், ஏன்னா அவனை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு சொல்ல அதை கேட்ட கசின் செம கடுப்பாகி, ஊபி அப்போ நான் யாரு, நானும் உன் கூட இவ்வளோ பழகிருக்கேன், எவனோ ஒருத்தனுக்காக என் கூட வரமாட்டேன்னு சொல்கிற, அவன் கூட தான் கடைசி முடிய இருப்பேன்னு சொல்கிற, என்ன அவன் நாய்க்குட்டி மாதிரி கடைசி முடிய அவன் கூடவே இருக்க போறியான்னு கேட்க ஊபியும் சிரிச்சுக்கிட்டு அப்படி இருந்தால் எனக்கு சந்தோஷம் தான் சொல்ல இந்த கசின் இன்னுமே கடுப்பாகி, ஊபி கடைசியை நான் உன்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறேன், ஒழுங்கா பதில் சொல்லு, ஒருவேளை அந்த சூயு உன்கிட்ட வந்து உங்கள் அப்பா சொத்தை எல்லாத்தையுமே அவனுக்கு எழுதி கொடுக்க சொன்னால் நீ எழுதி கொடுத்துருவியா மாட்டியான்னு கேட்க ஊபி கொஞ்சம் கூட யோசிக்காம இதில் என்ன யோசிக்கிறதுக்கு இருக்கு, அவன் கேட்டனா உடனே எழுதி கொடுத்துருவேன்னு சொல்ல கசன் ரொம்ப ரொம்ப கோவமாகி ஊபியை முறைச்சிக்கிட்டே, ஊபி நீயும் சூயும் கண்டிப்பாக தனித்தனியாக பிரிஞ்சு தான் இருக்கணும், சீக்கிரமாகவே நீங்கள் பிரிஞ்சிருவீங்கன்னு சொல்ல ஊபி இல்லை இல்லை அப்படிலாம் நடக்காதுன்னு சொல்கிறான். உடனே கசன் அங்கேருந்து எந்திரிச்சு போகிறான். எந்திரிச்சு போகும்போது பின்னாடியிலேருந்து மறுபடியும் ஊபியை பார்த்துட்டு நானும் பார்க்க தானே போகிறேன், நீங்கள் ரெண்டு பேருமே எவ்வளோ நாள் ஒன்றா இருக்க போகிறீங்கன்னு சொல்லிட்டு கடுப்பாகி கிளம்பிட்டான். அதுக்கப்புறம் நம்ம சூயும் ஊபியும் சைக்கிளில் போயிட்டுருக்காங்க. சூயு ஊபி கிட்ட, ஊபி நம்ம எவ்வளோ வருஷம் இதே மாதிரியே ஒன்றா சைக்கிளில் போக போகிறோம் நீ நினைக்கிறேன்னு சொல்ல, அதுக்கு ஊபி இந்த சைக்கிளில் எவ்வளோ நாள் போக முடியும், எப்படியும் 2 வருஷம் போக முடியும், அதுக்கப்புறம் தான் இந்த சைக்கிள் உடையும், அதுக்கப்புறம் புது சைக்கிள் வாங்கிக்கலான்னு சொல்ல நம்ம சூயு சொல்ல வர்றது ஊபிக்கு புரியவே மாட்டேங்குது. மறுபடியும் சூயு என்ன சொல்கிறேன்னா அதை சொல்லலை ஊபி, இதே மாதிரி எல்லா நாளுமே நம்ம ஒன்றாவே இருக்க முடியுமான்னு கேட்க உடனே ஊபி கண்டிப்பாக நம்ம ஒன்றா தான் போக போகிறோம், இதே மாதிரி தான் சைக்கிள்லேயும் போக போகிறோம், நான் வேறு காலேஜ் படித்தாலும் நீ வேறு காலேஜ் படித்தாலும் நான் காலையில் உன்னை கூப்பிட்டு போய் விடுவேனா, அதே மாதிரியே சாயந்தரமும் கூப்பிட்டு போய் வீட்டில் விடுவேனா, நீ காலேஜ் போகும்போது ஹாஸ்டலெல்லாம் போய் சேர்ந்து படிக்கக்கூடாது, நீ வீட்டுக்கு தான் வரணும், நீ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நானும் நீயும் பேசிகிட்டே இருப்போம், ரொம்ப நேரம் பேசிகிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்ல உடனே சூயும் மனசுக்குள்ளே இல்லை உபி எனக்கு என்னவோ தெரில, இந்த சைக்கிளில் நம்ம ரெண்டு பேருமே ஒன்றா போக போகிறதில்லன்னு தோணுதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சோகமாகவே இருக்கான். அதுக்கப்புறம் கிளாஸ் ரூமை தான் காமிக்கிறாங்க. கிளாஸ் ரூமில் டீச்சர் எல்லார்கிட்டையுமே ஒரு வழியாக உங்களுக்கு எக்ஸாம் ஆரம்பிக்க போகுது, இனிமேல் நீங்கள் கிளாஸ் ரூமுக்கு வரப்போகிறதில்ல, இதுதான் கடைசி நாள், உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த பார்த்தீங்களா என் கையில் நிறைய கார்டு இருக்குது, இந்த கார்டை எல்லார் கையிலையும் தரேன், நீங்கள் எல்லாருமே என்ன பண்ணணும்னா நீங்கள் எந்த காலேஜுக்கு போகணுன்னு ஆசைப்பட்றீங்களோ அந்த காலேஜோட பேர் உங்கள் பேரையும் எழுதி வைங்க. அதை எல்லாத்தையுமே எழுதிட்டு நேராக அந்த போர்டு இருக்குல்ல அந்த போர்டில் ஒட்டி வச்சுருங்க. யாரெல்லாம் பரீட்சை முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த காலேஜ் கிடைக்குதோ அவங்க எல்லாருமே இந்த கார்டை வந்து கிழிச்சி தூர போட்டுடலாம். ஆனால் கிடைக்காதவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணி எப்படியாட்டும் சீக்கிரம் அந்த காலேஜுக்கு போயிருங்க. உங்கள் ஆசை நிறைவேற முடியும். இந்த போர்டில் தான் அந்த கார்டு ஒட்டியிருக்கும். கண்டிப்பாக உங்கள் எல்லாரும் ஆசையும் நிறைவேறணும்னு நான் ஆசைப்பட்றேன்னு சொல்லிட்டு சார் எல்லா கையிலையுமே அந்த கார்டு கொடுக்குறாங்க. எல்லாருமே எழுதி அழகாக ஒட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் எக்ஸாமை தான் காமிக்கிறாங்க. எல்லாருமே நல்லா எக்ஸாம் எழுதியாச்சு. நம்ம சூயு வந்து வெளியே ஊபிக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கான். ஊபியும் எக்ஸாம் எழுதிட்டு அப்படியே சூயு முன்னாடி ரொம்ப சோகமாக இருக்க உடனே சூயு ஊபியோட தோளில் தட்டி கொடுத்து பரவாயில்ல ஊபி அடுத்த தடவை பார்த்துக்கலான்னு சொல்ல, அதுக்கு ஊபி சிரிச்சுக்கிட்டே நான் நல்லா எக்ஸாம் எழுதிட்டேன்னு சொல்ல, சூயு டே போடா நான் கொஞ்ச நேரத்தில் எவ்வளோ பயந்துட்டேன்னு தெரியுமான்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சிரிச்சுட்டே வீட்டுக்கு போகிறாங்க. அதுக்கப்புறம் கிளாஸ் ரூமை தான் காமிக்கிறாங்க. கிளாஸ் ரூமில் எல்லாருமே சேர்ந்து ஐ ஜாலி ஜாலி எக்ஸாம் முடிஞ்சிட்டு இனிமேல் ஸ்கூலுக்கு வர வேண்டாம்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அப்போ நம்ம சூயும் ஊபியும் ஒரு சைடு நின்றுட்டு இருக்காங்க. அங்கே கிளாஸில் படிக்கிற ஒரு பொண்ணு போய் நேராக சூயி கிட்ட சூயு ஞாபகம் இருக்கா, இந்த கிளாஸில் மொத தடவை வரும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப உன்னை பிடிக்கும், அதனால ஒரு லவ் லெட்டர் எழுதி உன் கையில் கொடுக்க வந்தேன், ஆனால் அதை வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். நான் கூட என்ன நினச்சேன்னு தெரியுமா, அந்த லவ் லெட்டர் வாங்காததுக்கு காரணம் நீ ஏற்கனவே ஒரு பொண்ணை காதலிச்சல, அதான் உன்னோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட், அவளால் தான் இந்த லவ் லெட்டரை வாங்க மாட்டேன்னு நினச்சேன். ஆனால் இப்போ தான் எனக்கு எல்லா காரணமும் புரியுது. சரி சரி, நான் இப்போ கூட ஒரு லவ் லெட்டர் உனக்காக எழுதி கொண்டு வந்திருக்கேன், எனக்கு நல்லாவே தெரியும் நீ வாங்க மாட்டேன்னு. சரி நான் இந்த லெட்டரை ஊபி கையில் கொடுத்துட்டு போயிறேன்னு சொல்லிட்டு ஊபி கையில் அந்த லெட்டரை கொடுத்துட்டு வெக்கப்பட்டுட்டே ஓடிட்டா. நம்ம ஊபியும் அந்த லெட்டரை திறந்து பார்க்குறான். அதில் என்ன எழுதியிருக்குன்னா ரெண்டு பேருக்கும் சேர்ந்த இந்த லவ் லெட்டர்னு எழுதியிருக்கும். உடனே ஊபி சிரிச்சுக்கிட்டே சூயு கிட்ட, சூயு இந்த லெட்டரை நீயே படி, அவள் என்ன எழுதியிருக்கான்னா நம்ம ரெண்டு பேருக்குமே சேர்த்து இந்த லவ் லெட்டரை எழுதியிருக்கா, நீ தனியாக படின்னு சொல்ல சூயுக்கு ஒன்றுமே புரியல. அந்த லவ் லெட்டரை எடுத்து பேக்கெட்டில் வச்சுட்டான். அதாவது இந்த பொண்ணு வந்து நம்ம ஊபியும் சூயும் லவ் பண்ணுறாங்க அந்த மாதிரி எழுதியிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ சூயு மட்டும் தனியாக நின்றுட்டு இருப்பான். அப்போ ஃப்ரெண்டு வருவான். சூயு நேராக அந்த ஃப்ரெண்டு கிட்ட போய், டே மச்சான் இந்த கண்ணாடியை நீ வச்சுக்கோ, எப்போல்லாம் நீ ரொம்ப ரொம்ப சோகமாக இருக்கியோ அப்போல்லாம் இந்த கண்ணாடியை பாரு, நீ அந்த கண்ணாடியில் ரொம்ப ரொம்ப அழகாக தெரிவியா, அது வந்து உன்னை சந்தோஷப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு ஒரு நாள் நைட்டு நீ அழகா இல்லைன்னா ஊபி அழகான்னு என்கிட்ட கேட்கும்போது நான் ஊபி தானே அழகுன்னு சொன்னேன். ஆனால் இப்போ உண்மையை சொல்கிறேன், நீ தான் எப்போவுமே அழகு. நான் சின்ன வயசுலேருந்து ஒன்று தான் ரொம்ப ரொம்ப பார்த்து வளர்ந்தேன், என்னை பொறுத்த வரைக்கும் நீ தான் இந்த உலகத்துலேயே அழகான பையன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு அந்த ஃப்ரெண்டு வந்து கண்ணிலேருந்து ஆனந்த கண்ணீர் வந்து, டே மச்சான் நான் உன்னை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ண போகிறேன்னு சொல்ல, சூயு நானும் உன்னை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அப்படியே கட்டி பிடிச்சிட்டே இருக்க. இது எல்லாத்தையுமே யார் கேட்டிருப்பான்னா நம்ம ஊபி தான். ஊபிக்கு செம கடுப்பாகுது. அப்படி பொறாமையில் சூயுவோட ஃப்ரெண்டை மறைச்சிட்டே நின்றுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இங்கே கசினை தான் காமிக்கிறாங்க. கசினோட ஆஃபீஸுக்கு ஊபியோட அப்பா வராங்க. அப்போ கசின் நேராக ஊபியோட அப்பா கிட்ட, அங்கிள் வந்திருக்கீங்களா, நான் கொஞ்ச நாளே லண்டன் போக போகிறேன், அது மட்டும் இல்லாமல் என் கையோட ஊபியையும் கூப்பிட்டு போக போகிறேன்னு சொல்ல, அதுக்கு ஊபியோட அப்பா கசின் கிட்ட, இல்லை நீ எங்கேயுமே கூப்பிட்டு போக வேண்டாம், இன்னைக்கு நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், ஏன் தெரியுமா, ஊபி காலேஜ்லேயே ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்திருக்கான், எனக்கு அவனை பார்த்தா ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது, நான் முதல்லலாம் நினச்சி கூட பார்க்கல தெரியுமா இவ்வளோத்துக்கும் என் பையன் படிப்பான்னு, நான் எப்போவுமே ஊபிக்கு பக்கத்துலேருந்து சொல்லி கொடுப்பேன், ஆனால் அவனால் அதை புரிஞ்சிக்கவே முடியாது. ஆனால் எப்போ சூயு ஊபி வாழ்க்கையில் வந்தானோ அதுலேருந்து ஊபி ரொம்ப ரொம்ப மாறிட்டான். நான் ஊபி ஃபர்ஸ்ட் மார்க் எடுப்பான்னு நினச்சி கூட பார்க்கல தெரியுமா, இப்போ தான் எனக்கு புரியுது ஊபி எதுக்கு சூயு சூயு இருக்கான்னு. எனக்கு தெரிஞ்சு சூயு பக்கத்தில் ஊபி இருக்கிறது தான் ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன், நான் மாற்ற முடியாததை அந்த பையன் சூயு மாற்றிட்டான்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமைப்பட்டு பேசிகிட்டே இருக்க, இதெல்லாம் கேட்ட கசினுக்கு செம கடுப்பாகுது. கசின் அப்படியே அங்கிள் சொல்லிட்டு சிரிச்ச மாதிரியே மறைச்சிட்டே இருக்கான். ஊபியோட அப்பாவும் பேசிட்டு கிளம்பிட்டாங்க. அதே சமயம் இங்கே நம்ம ஊபி சூயுவை தான் காமிக்கிறாங்க. எல்லாருமே இந்த குதிரை மேலே ஏறி சவாரி பண்ணுவாங்களா அந்த இடத்துல நிற்கிறாங்க.
சூயு தியா பாப்பா வந்து குதிரை மேலே ஏறி உட்காந்துருக்கால, அவளுக்கு பாதுகாப்பாக நின்றுட்டு இருக்கான். அப்போ ஊபி நேராக சூயு கிட்ட, ஏ சூயு அங்கே என்ன பண்ணுற, வா வா நம்ம ரெண்டு பேருமே குதிரையில் சவாரி பண்ணலான்னு சொல்ல, சூயுவும் இல்லை வேண்டாம் ஊபி, எனக்கு குதிரையை பார்த்தாலே பயம், அது மட்டும் இல்லாமல் எனக்கு அதில் சவாரி பண்ண தெரியாதுன்னு சொல்ல ஊபிக்கு சிரிப்பு சிரிப்பாக வருது. ஊபி சிரிச்சுக்கிட்டே, என்னது உனக்கு சவாரி பண்ண தெரியாதா, வா வா நான் கற்றுக் கொடுக்குறேன்னு சொல்ல, உடனே சூயு இல்லை இல்லை நானே கற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம ஊபியும் சூயும் ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக அந்த குதிரையில் சவாரி பண்ணிகிட்டு இருக்காங்க. அழகாக சிரிச்சுட்டே பேசிட்டே போகிறாங்க. அப்போது யாரை காமிக்கிறாங்கன்னா கசின் தான். கசின் நேராக ஊபியோட வீட்டுக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு ஊபிக்கு ஃபோன் பண்ணி, ஊபி நான் உன்னோட வீட்டுக்கு முன்னாடி தான் நிற்கிறேன், அன்னைக்கு நான் ஒரு முக்கியமான ஃபைலை உன்கிட்ட கொடுத்தேன்னா அது எனக்கு வேணும், சீக்கிரம் வான்னு சொல்ல, அதுக்கு ஊபி, இந்த பாரு கசின் என்னால் இப்போ வர முடியாது, நான் ரொம்ப தூரத்தில் இருக்கேன், அதுவும் முக்கியமான வேலையில் இருக்கேன். சரி சரி அங்கே ஜன்னல் பக்கத்தில் தான் வீட்டு சாவியை வச்சுருப்பேன், அந்த சாவியை எடுத்து நீயே உள்ளக்கு போய் அந்த ஃபைலை எடுத்துக்கோன்னு சொல்ல, உடனே கசினும் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு உள்ளக்க போகிறான். அங்கே எல்லா இடத்துலையுமே தேடிட்டே இருக்கான். அதே சமயம் சூயு தியா பாப்பா கூட விளாண்டுட்டு இருக்கான். அப்போ நம்ம ஊபி மட்டும் தனியாக இருக்கான். ஊபிக்கு மறுபடியும் கசின் ஃபோன் பண்ணி, ஊபி நான் உன்னோட ரூமை எல்லாமே செக் பண்ணிவிட்டு அந்த ஃபைல் காணும், எங்கடா வச்சேன்னு கேட்க, உடனே ஊபி நேராக சூயு கிட்ட, சூயு அன்னைக்கு நான் ஒரு முக்கியமான ஃபைலை உன்கிட்ட தந்தல, எங்கே வச்சேன்னு கேட்க, உடனே சூயு அதுவா என்னோட ரூமில் இருக்குது எடுத்துக்க சொல்லுன்னு சொல்ல, ஊபி நேராக கசின் கிட்ட அந்த முக்கியமான ஃபைல் சூயுவோட ரூமில் இருக்கு, நீ போய் எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டான். ஃபோனை கட் பண்ணிட்டு ஊபி நேராக சூயு கிட்ட போய் சூயுவோட கையை பிடிச்சி, நீ தியா பாப்பா கூட விளாண்டது எல்லாம் போதும், என் கூட விளாடவான்னு சொல்லிட்டு அப்படி கூப்பிட்டு போயிட்டான். அதே மாதிரி இங்கே கசினை தான் காமிக்கிறாங்க. கசின் சூயுவோட ரூம்குள்ளே போய் அந்த ஃபைலை தேடிட்டே இருக்கான். அப்போ அவனோட கையில் ஒரு ஃபோட்டோ கிடைக்குது. அந்த ஃபோட்டோவில் நம்ம சூயுவும் அவனோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டும் அப்படி தோல் மேலே கை போட்ட மாதிரி கிடைக்குது. இதை பார்த்தா கசினோட முகமே மாறுது. கசின் வந்து குட்டி குட்டி ஃப்ளாஷ்பேக்லாம் நினச்சி பார்க்குறான். அதாவது கசின் மொத தடவை வெளிநாட்டிலேருந்து வந்தபோது நம்ம ஊபி நேராக கசின் கிட்ட போய், ஆமாம் உன்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் எங்கன்னு கேட்டபோது அந்த கசின் என்ன சொல்லியிருப்பானா, என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து அவளோட ஸ்கூல் பசங்க எல்லாருமே பார்க்க போயிருப்பான்னு சொல்லியிருப்பாள். ஆனால் உண்மையாகவே அந்த பொண்ணு எங்கே போயிருப்பா, நம்ம சூயுவை தானே பார்க்க போயிருப்பா. அந்த விஷயத்த நினச்சி பார்க்குறான். அதுக்கப்புறம் ரெண்டாவது விஷயம் அந்த பார்ல நடந்தது. பார்ல இருக்கும்போது ஊபி நேராக கசின் கிட்ட, கசின் உன்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் எங்கன்னு கேட்க, உடனே கசின் என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் சின்ன பொண்ணு தானே, அதனால அவள் ஷாப்பிங் இல்லைன்னா எங்கேயாட்டும் ஃப்ரெண்டு கூட சுத்த போயிருப்பான்னு சொல்ல, அதுக்கு நம்ம ஊபி கூட இல்லை எனக்கு பார்க்க அப்படி தெரில, அந்த கேர்ள் ஃப்ரெண்ட் வேற எங்கேயாட்டும் போயிருப்பான்னு சொல்லிட்டு அப்படியே மறைச்சிட்டே இருப்பான். இதையும் நினச்சி பார்க்குறான். மூணாவது ஃப்ளாஷ்பேக்காக நம்ம ஊபி சூயு கசின் மூணு பேருமே ஒரு இடத்துல இருக்கும்போது கசின் நேராக ஊபி கிட்ட, ஊபி உனக்கு ஒன்று தெரியுமா, என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட யாரோ பழக நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்ல போவான். அப்போ ஊபிக்கு செம கடுப்பாயிருக்கும். ஊபி நேராக அவனோட கசின் கிட்ட, கசின் போதும் வாயை மூடுன்னு கத்திருப்பான். இந்த ஃப்ளாஷ்பேக்கு கடைசியாக ஒரு ஃப்ளாஷ்பேக் என்னதுன்னா, ஏற்கனவே கசினும் ஊபியும் பேசிகிட்டு இருக்கும்போது ஊபி கசின் கிட்ட, கசின் ஒருவேளை உன்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து வேற ஏதாட்டும் ஒரு பையனை காதலிச்சானா நீ என்ன பண்ணுவேன்னு கேட்க உடனே கசின் சொல்லியிருப்பான், இங்கே பாரு, இந்த உலகத்தில் எனக்கு பிடிச்சது எனக்கு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, வேற யாருக்குமே கிடைக்கக்கூடாது, யாருக்கு கிடைக்குதோ அவங்களையும் கொல்லுவேன், அதே மாதிரி அவளையும் கொல்லுவேன்னு சொல்ல உடனே ஊபி இல்லை இல்லை இது வேண்டாம், ஒருவேளை உன்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் என்ன காதலிச்சானா என்ன பண்ணுவேன்னு கேட்க உடனே கசின், இங்கே பாரு, உன்னை மட்டும் யார் காதலிச்சாலும் சரி என்ன பண்ணாலும் சரி நான் உன்னை மட்டும் விட்டு கொடுக்க மாட்டேன், உன்னை எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பான். இதெல்லாம் நினச்சி பார்த்த ஊபி ஓ அப்படியான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சோகமாக இருப்பான். இந்த ஃப்ளாஷ்பேக் எல்லாத்தையுமே நினச்சி பார்த்த கசினுக்கு செம கடுப்பாகுது. இப்போ கசின் என்ன சொல்கிறான்னா, டே ஊபி, கேவலம் அந்த சூயு காண்டி எல்லா பழியையுமே உன் தலையில போட்டுக்கிட்டல, அந்த சூயு காண்டி நீ என்னன்னாலும் பண்ணுவியா, என்னையே ஏமாத்துவியா அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறான். அதுக்கப்புறம் இந்த கசின் என்ன பண்ணுறான்னா ஆஃபீஸுக்கு போய் நேராக நம்ம சூயுவோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி, ஆமாம் நம்ம ஏர்போர்ட்லேருந்து மொத தடவை இந்த ஊருக்கு வரும்போது நீ உன்னோட கிளாஸ் பசங்களை பார்க்க போகிறேன்னு சொன்னல, அங்கே போய் யாரை பார்த்த, இப்போ நீ உண்மையை சொல்லலைன்னா நான் கண்டிப்பாக உன்னை கொன்றுவேன்னு சொல்ல உடனே அந்த பொண்ணு பயந்து, இல்லை இல்லை நான் சொல்லிடுறேன், நான் என்னோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் சூயுவை தான் பார்க்க போகிறேன், உண்மையை சொல்கிறேன், இப்போ எனக்கும் சூயுக்கும் நடுவில் எதுவுமே இல்லைன்னு சொல்ல போகிறா. உடனே கசின், அதெல்லாம் எனக்கு வேண்டாம், இன்னொரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு ஒழுங்கு மரியாதையாக பதில் சொல்லு. அன்னைக்கு நம்ம பார்ல போகும்போது நீயும் சூயும் பாத்ரூம்குள்ளே பேசிட்டு இருந்தீங்க தானே, அது ஊபி பார்த்தானான்னு கேட்க உடனே கேர்ள் ஃப்ரெண்டும் ஆமாம் ஆமாம் பார்த்தான்னு சொல்ல உடனே கசின் கேட்குறான், சரி அவன் பார்த்ததுக்கப்புறம் உன்கிட்ட வந்து என்ன சொன்னான்னு கேட்க உடனே கேர்ள் ஃப்ரெண்ட், நான் எல்லாத்தையுமே சொல்லிடுறேன், அன்னைக்கு நான் சூயிக்கிட்ட தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணேன், இது எல்லாத்தையுமே ஊபி பார்த்துட்டான், நான் இதை பார்த்து பயந்து என்னடா உன்கிட்ட சொல்லிடுவானோன்னு நினச்சி நேராக ஊபிக்கிட்ட, ஊபி ஊபி தயவு செஞ்சு சூயிக்கிட்ட தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணதை பற்றி உன்னோட கசின் கிட்ட சொல்லிடாத, உன்னோட கசின் இல்லைன்னா என்னை கொன்னே போட்டுருவான், தயவு செஞ்சு சொல்லிடாதன்னு கேட்டேன். உடனே ஊபியும் சரி நான் சொல்ல மாட்டேன், அதுக்காக நீ ஒன்று மட்டும் பண்ணணும், நீ வந்து சூயு கிட்டேருந்து தள்ளி இருக்கணும், இனிமேல் சூயு கிட்ட பேசவோ பழகவோ கூடாது, எப்போவுமே நீ சூயு கிட்ட வரக்கூடாது சொன்னா நானும் சரின்னு சொல்லிட்டேன்னு சொல்ல இதெல்லாம் கேட்ட கசினுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன் அப்படி ஊபி சொன்னா, ஏன் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கத்த ஆரம்பிச்சிட்டான். இப்படியே இந்த நாடகத்தை முடிக்கிறாங்க. உங்களுக்கு இந்த எபிசோட் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much friends. அதுக்கப்புறம் நான் யாருன்னு தெரியுதா, கவின்னு ஒரு சேனல் வச்சுருந்தேன்ல, அந்த கவி தான் பேசுகிறேன். ரே என்னோடய ஃப்ரெண்டு தான். அவங்க வந்து சும்மா இந்த ஒரு எபிசோட் மட்டும் பேசி கொடுங்கன்னு சொன்னாங்க, அதனால தான் சும்மா பேசினேன். தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நான் சீக்கிரமாகவே பிஎல் சேனல் ஆரம்பிக்க போகிறேன். ஏற்கனவே இருந்த சேனலில் தான் வீடியோ போட போகிறேன். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you so much Ray, இவ்வளோ பெரிய வாய்ப்பு கொடுத்ததுக்கு thank you so much friend. Bye bye. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.